கவிஞனை மடைமாற்றம் செய்து ஒரு ஆத்திக கவிஞனாக மாற்ற பெருமை கம்பனுக்குத்தானே சேரும். அதனால் தான் கம்பனை படிக்க வேண்டும். அரக்கர்கள் மீது ராமர் போர் தொடுத்துக் கொண்டதை காட்டிலும், அரக்கர்கள் மீது ராமன் போர் தொடுத்தை காட்டிலும், கம்பன் மீது திராவிட கழகங்கள் போர் தொடுத்து கொண்ட நேரத்தில் பாரதியின் தாசன் பாரதிதாசன் சொல்லுவார், கம்பராமாயணத்தை ராமாயணத்தை வேணால் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் கம்பனை விட்டு விடுங்கள். அவன் மானுடத்தின் மகாகவி, எங்கள் இனம் தமிழ் இனம் என்று மார்தட்டி சொல்லுவான். கூட்டு கழித்து பார்த்தால் இரண்டாயிரம் பாடல் தாயா கம்பன் பாடல், மீதி படிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னார் டி கே சி. அப்ப அவர் சொல்றாரு, அப்படி சொல்றதுக்கு வேற ஆளே இல்லையா, தமிழ் அறிஞர்களே இல்லையா என்று டி கே சியை மறைமுகமாக தாக்கிய கம்பனை உயர்த்தி பேசுவார் பாரதிதாசன். ஒரு நாடு வளம் நிறைந்த நாடு என்பதற்கு நாட்டிலே நீர் வளமோ நில வளமோ பொருள் வளமோ முக்கியமில்லை, மக்களின் மன வளம் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இதை தசரதர் ஆட்சியை எப்படி செய்தான் என்று ஒரு கம்பன் ஒரு பாடல் மூலம் சொல்றார். பாலகாண்டத்தில் தசரதனை பற்றிய பாடல் நிறைய இருக்கு, அது ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். தசரதனுடைய ஆட்சியை கடலுக்கு உவமை காட்டுகிறான் கம்பன். பெரிய கடல் நம்ம ஓஷன் சொல்வோம், சின்ன கடல்ல சி. இதை கம்பன் ஈண்டே கடந்தான் இறப்போர் கடல், எண்ணில் நன்னூல் ஆய்ந்தே கடந்தான் அறிவு எனும் அளக்கர், வாளாய் காய்ந்தே கடந்தான் பகை வேலை, கருத்து முற்ற தோய்ந்தே கடந்தான் திருவின் தொடர்போக பவம். இறப்போர் கடல், அளக்கர், பகை வேலை, தொடர்போக பவம் என்று கடல், இந்த சொற்களை கடலுக்கு உபயோகப்படுத்துகிறான் கம்பன். நான்கு திசைகளிலிருந்து வரும் துன்பங்களை துயரங்களையும் நான்கு கடவும் கடந்து போகிறான். யாரு? தசரதன்.